அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா, உங்களை விட்டு பிரிந்த நபர் உங்களை விட்டு எங்கு சென்றார் என்று தெரியவில்லை, அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு தெரி தெரியவில்லை அப்படின்னு சொல்ல உங்களுடைய நீங்கள் விரும்பிய நபர் உங்களுடைய கணவனோ மனைவியோ பிரிஞ்சிருக்காங்க, அம்மா வீட்டில் இருக்காங்க, இல்லை சண்டை போட்டு போயிட்டாங்க, வேற ஒருத்தவங்க கூட இருக்காங்க அப்படின்னாக்கா பாதிக்கப்பட்டவங்க யாரோ அது இந்த அவங்க வந்து இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கேட்குறாங்க, பிள்ளைங்க சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க, அதற்கு ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான பதிவுக்காக கூட இதை நீங்கள் பயன்படுத்தலாம். பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்பதற்கும் மாமியார் மருமகள் ஒற்றுமைக்கும் பயன்படுத்தலாம். இது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பக்க விளைவுகள் ஏதும் இல்லாத, யார் வேண்டுமானாலும் பண்ணலாம், சைடு எஃபெக்டே இல்லாத ஒரு அற்புதமான வசிய முறை, பழமையான வசிய முறை. இந்த வசியந்திரத்தை நீங்கள் வரையக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் காலை நேரத்தில் தான் நீங்கள் பண்ணணும். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். அதே சமயத்தில் காலையில் குளிச்சுட்டு தான் பண்ணணும். ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடுங்க. நீங்கள் எட்டு மணிக்குள்ளார பண்ணி முடிக்கலாம். இதற்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா white cup colour paper, as usual white பேப்பரை யூஸ் பண்ணாத பேப்பர், கோடுகள் இல்லாத பேப்பராக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பென் எடுத்துக்கோங்க, அல்லது ஆரஞ்சு கலரோ ரெட் கலரோ ப்ளூ கலரோ பயன்படுத்தலாம். இது ஒவ்வொரு பதிலையும் சொல்கிற மாதிரி தனிமையான இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது அப்படின்னு சில பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டுட்டே இருக்காங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணால் பலன் கிடைக்காது. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க காலையில் பண்ணக்கூடிய இதை வசியமுறையை பண்ணிட்டு அப்புறம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது குறிப்பிட்ட நாள் எதுவும் கிடையாது, குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாது, அது சொல்லியாச்சு. இப்போ எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிற போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் பெயர்கள் எப்படி போடணும்னு சொல்கிறேன். போட்டு முடிச்ச அப்புறம் இதை என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் நான். அதே சமயத்தில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் பாக்ஸ் போட்டு நடுவில் மூன்று கோடுகள் போடுங்க. குறுக்கால வந்து ரெண்டு கோடுகள் தான் வரும். மொத்தம் பன்னிரெண்டு கட்டங்கள் வரும். நடுவில் மூணு, குறுக்கால ரெண்டு. இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடணும். எப்போவுமே நம்ம இங்கே போடுவோம். இந்த இடத்துல இப்போ இந்த இயந்திரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே போடணும். அடுத்தது இந்த இடத்துல எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இதை அப்படியே திருப்பிக்கோங்க. இந்த இடத்துல எழுநூற்றி எண்பத்தி ஆறு, இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு.
நாலு பக்கமும் எழுநூற்றி எண்பத்தாறு போடணும். போட்டு முடிச்சப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய முதல் கட்டம் எதுனாக்கா இந்த கட்டம்தான். ஏழு போடணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒன்பது வரும். மறுபடியும் இந்த இடத்துல ஒன்பது வரும். ஏழு ஒன்பது ஒன்பது. இங்கே வந்து தொண்ணூற்றி மூன்று வரும். இங்கே வந்து ரெண்டு வரும். இங்கே வந்து நாற்பத்தி ஒன்று வரும். இங்கே வந்து மூன்று வரும். இங்கே வந்து ஹூப் அப்படின்னு போடுங்க. ஹூப் அப்படின்னு போடணும். இங்கே வந்து இருபத்தி ஐந்து. இந்த இடத்துல மறுபடியும் ஹூப் அப்படின்னு போடணும். அப்புறம் இங்கே பதினொன்று, இங்கே இருபத்தி ஒன்று. இப்படி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நீங்கள் பெயர்கள் போடணும். சில எந்திரங்களில் நம்ம அம்மா பேர் சேர்த்து போடுவோம், பவர்ஃபுல்லான எந்திரங்கள். ஒரு சில எந்திரங்களில் வெறும் அவங்க பேர் போட்டால் போதும், அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் இருக்காது. தெரிஞ்சால் போடலாம், தெரியலனாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. அவங்கள நினச்சிக்கிட்டே போடணும். ஏன்னா அவங்க பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டே போடணும். இங்கே உங்கள் பெயர் போடுங்க. இங்கே ப்ளஸ் போட்டு இங்கே உங்கள் பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. நல்லா எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக மடித்து டேப் போட்டு சுற்றிடுங்க. நல்லா ஒரு டேப் ஒன்று எடுத்துக்கிட்டு நல்லா டேப் போட்டு சுற்றிடுங்க, அல்லது நூலால் சுற்றிடுங்க. சுற்றி முடிச்சப்பறம் இதை வந்து மாமரம் உங்கள் வீட்டு பக்கம் எங்கேயாவது இருந்தால் அது கீழே நீங்கள் புதைக்கணும். மாமரம் அதுக்கு கீழே உங்களால் பொ புதைக்கணுன்னாக்கா உடனே பெரிய பள்ளம்லாம் தோண்ட வேண்டாம். கையால் மண்ணை விளக்குனா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு பள்ளம் உண்டானா கூட போதும். அதுக்குள்ளார வச்சு இதுதான் இந்த பண்ணு மூடிடலாம் நீங்கள். அப்படி மாமரம் இல்லையே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க சுத்தமான இடமா பார்த்து இந்த எந்திரத்தை அதில் அந்த பள்ளம் தோண்டி புதைச்சிடலாம். பார்க்கில் அல்லது உங்கள் வீட்டு தோட்டம் இருந்தால் அங்கே தோட்டத்தில் புதைக்கலாம். இப்படி எங்கே சுத்தமான இடம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் புதைச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு மாமரத்துக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பிரிந்து போன நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய, பிரிந்த நபர் உங்கள்கிட்ட திரும்ப வர்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.